தண்ணி பஞ்சம். பஞ்சம்னா எல்லாமே இருக்குது, தண்ணி பஞ்சம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேதாகமத்தில் ஒரு மிக முக்கியமான அடையாளம் தண்ணீர் பஞ்சம் என்பது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்கள். ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்ராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. அந்த நதியின் தண்ணீர் வற்றி போச்சு. எந்த நதி? ஐப்ராத் எனும் நதி. இது பதினாறாம் அதிகாரத்தில் நடக்க வேண்டிய சம்பவம். இந்த ஐப்ராத் நதிங்கிறது எங்கே இருக்குது, எப்பத்தி உள்ள நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். ஒன்பது பத்து பதினோரு வசனங்களிலே தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி ஒரு நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக புறப்பட்டது. அதில் நாலு ஆறுகளில் ரெண்டு ஆறுக்கு பேர் ஐப்ராத்து தெக்கேல். இந்த ஐப்ராத்து தெக்கேல் தான் ஆங்கிலத்தில் யூப்ரட்டிஸ் அண்ட் டைக்ரிஸ் என்று சொல்வார்கள். இந்த யூப்ரட்டிஸ் அண்ட் டைக்ரிஸ் இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற நாட்டுக்கு பேர் தான் பாபிலோன், சினையார் தேசம், கல்தேயர் பட்டணம், இன்னைக்கு நம்ம காலத்தில் ஈராக். ரெண்டு நதிகளுக்கு உட்பட்ட இடம். இங்கிருந்து தான் ஆபிரகாம் புறப்பட்டார் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள் சொல்லுகிறது. மெசொப்பொத்தாமியா தேசத்திலிருந்து நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமை அப்படின்னு இருக்கு. மெசொப்பொத்தாமியா என்றால் ரெண்டு நதிகளுக்கு உட்பட்ட இடம். அந்த ஒரு நதிக்கு பேர் தான் ஐப்ராத். இந்த ஐப்ராத் என்பது வற்றாத ஜீவ நதி என்று சொல்வார்கள். உலகத்தில் ஒரு சில நதிகளுக்கு மட்டும் அந்த பேர் உண்டு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷத்துக்கு மேலே அந்த நதி ஓடிக்கிட்டே இருக்குது எல்லா காலகட்டத்திலையும். அப்படி இருக்கும்போது இப்பொழுது இந்த நதியினுடைய தண்ணீர் பெரும்பகுதி வத்த தொடங்கி விட்டது. கவனிங்கள், இந்த நதியினுடைய தண்ணீர் பெரும்பகுதி வத்தி வத்தி போக தொடங்கிவிட்டது. எந்த அளவுக்கு வத்தி போக தொடங்கிவிட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஜனங்கள் எல்லாரும் புலம்பெயர்ந்து சிட்டிக்கு போகிற அளவுக்கு தண்ணி வத்தி போக தொடங்கிருச்சு. இந்த ஐப்ராத் என்னும் தண்ணி வந்து பதினாறாம் அதிகாரத்தில் முழுசாக வத்தணும். இப்போ வத்த ஆரம்பிச்சிருக்கு. அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு சிலர் வத்தி போக தொடங்கிருச்சுன்னா உடனே ஜெகன் பாருங்க பதினாறாம் அதிகாரம் நடக்குது இப்போவே நடக்குதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு முழு செய்தியும் கேட்காம யாராவது கொடுக்குற ரெண்டு நிமிஷத்தை கேட்டுட்டு உடனே அதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலையே ஃபோன் இருந்தால் போதும். நம்ம ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் செய்தி பேசியிருப்போம். ஒன்றரை மணி நேரம் செய்தியை கேட்காம யாராவது ஏதாவது ரெண்டு நிமிஷம் சொன்னால் உடனே கேட்டுட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுறது. முழுசாக கேட்பன்ற கூட கிடையாது. கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த ஐப்ராத் நதி முழுசாக எப்போ வத்தி போகணும்? பதினாறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் அர்மகெதோன் யுத்தத்தின் போது வத்தி போகணும். அதனுடைய ஆரம்ப கட்டம் இப்போ நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இப்போ இப்போ நடக்க தொடங்கிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் கடைசி காலத்தினுடைய அடையாளங்களுக்கு வந்துட்டோம். அதில் ஒரு அடையாளமாக தண்ணீர் வற்றி போக தொடங்கி இருக்கிறது. இன்னொரு ஐநாவுடைய குறிப்பு சொல்லுது, இமயமலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடியதான கிராமங்களே தண்ணி இல்லாமல் வத்தி போக தொடங்கிருச்சாமா. இது அதனுடைய ரிப்போர்ட். இமயமலைக்கு கீழே இருக்கிற அடிவாரத்து, இமயமலைக்கு கீழே இருக்கிற கிராமங்கள் தண்ணி இல்லாமல் போகாது. ஏன்னு சொன்னால் அந்த பனி உருகி கிளேசியஸாக அவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் தண்ணி எப்போவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இப்போ அந்த கிராமங்களே தண்ணி இல்லாமல் போயிட்டுருக்கு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக ஒரு புறம் சாப்பாட்டு பஞ்சம், இன்னொரு புறம் தண்ணி பஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நமக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி பஞ்சத்தினுடைய உச்சம் தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா ஃபோன் பண்ண உடனே கேன் எங்கே வருது? வீட்டுக்கு வந்துடுது. ஃபோன் பண்ண உடனே கேன் வந்துடுது. எங்கே போனாலும் பாட்டில் பாட்டிலாக தண்ணி காசு கொடுத்து உடனே கேட்டால் எல்லாத்துக்கும் கிடைக்குது. முந்நூறு எம்எல்லுக்கும் கிடைக்குது, இரநூத்தி எண்பது எம்எல்லுக்கும் கிடைக்குது, அரை லிட்டரும் கிடைக்குது, ஒரு லிட்டரும் கிடைக்குது, ரெண்டு லிட்டரும் கிடைக்குது. ஸோ நமக்கு கேட்ட உடனே இப்போ வந்து டிஃபால்ட்டாக ஃபோன் எடுத்துட்டியா பர்ஸ் எடுத்துட்டியான்னு கேட்குற மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்கிட்டியான்னு ஆயிடுச்சு ஊருக்கு போகும்போது. டிஃபால்ட் கேள்வி. இப்போ யாரையாவது பஸ் ஏற்றும் போது, ட்ரெயின் ஏற்றும் போது நம்ம கேட்குற டிஃபால்ட் கேள்வியில் ஒரு கேள்வி என்ன கேள்வி? தண்ணி இருக்குதா, வாட்டர் பாட்டில் எடுத்தாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி, அதெல்லாம் தண்ணி பஞ்சம்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கே வேணாலும் தண்ணி வாங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேயும் கிடைக்குது, ரயில்வே ஸ்டேஷன்லேயும் கிடைக்குது, போகும்போது எங்கே. இதுவே தண்ணி பஞ்சுக்கு தான், தண்ணி பஞ்சத்துக்கான அடையாளம் தான். புலம்பலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும்னு வசனம் சொல்லுது. புலம்பல் ஐந்து ஒன்று சொல்லும்போது, கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். என்ன நேரிட்டது, என்ன நிந்தை, எது அவங்களுக்கு ஒரு நிந்தையா போச்சு? சாபத்துக்கு ஈக்குவலாக சொல்றாங்க, நிந்தையை நோக்கி பாரும் அப்படின்னு இருக்கு. என்னன்னு சொல்லி நாலாவது வசனம் சொல்லுது. நாலாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம்.
எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் இருக்கு. எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம். காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிறது சாபம்னு வசனம் சொல்லுது. நாம இன்னைக்கு அதை ஆசீர்வாதமாக நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுவும் எந்த கம்பெனி தண்ணி வாங்கி குடிக்கிறோன்றதுல இன்னொரு ஆசீர்வாதம் இருக்குது. வாங்கி குடிக்கிறத பார்க்கும்போது இந்த கம்பெனியை விட அந்த கம்பெனி ஆசீர்வாதம், அதில் ஒரு பெருமை வேற. நான் இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் குடிக்கிறது இல்லை, நான் அந்த கம்பெனி தான் பிராண்டட். பிராண்டட் சாபமாக இருந்தால் என்ன, பிராண்டட் இல்லாத சாபமாக இருந்தால் என்ன? காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறதுக்கு பேர் என்னதாமா? சாபம், நிந்தை. நம்ம கடைசி காலத்தில் ஆல் ஓவர் the world, நீங்கள் எங்கே போனாலும் இதான் நிலைமை. ஒரு சில நாடுகளை தவிர எங்கே போனாலும் இதான் நிலைமை. காசு கொடுத்து தண்ணி வாங்கி குடிக்கிற நிலைமைக்கு நாடு போயிருச்சு. எல்லா நாடுகளையும் நான் சொல்லுகிறேன், தண்ணி பஞ்சத்தினுடைய உச்சத்தில் நாம் போய் கொண்டிருக்கிறோம். இன்னொரு புறம் சாப்பாட்டு பஞ்சம். இந்த நான் சாப்பாட்டு பஞ்சம், இந்த பஞ்சங்களை சொல்லும்போது ஒருவேளை உங்களுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, எதுக்கு இவர் இப்படியெல்லாம் சொல்லி ஜனங்களை பயமுறுத்தணும்? இப்படி தான் கொள்ளை நோய் வரத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐநால டபிள்யூஹெச்ஓல ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில். டிசீஸ் எக்ஸ்ன்னு ஒன்று வருது, உலகளாவிய மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட போது, ஜனங்கள் எல்லாம் இந்த கொள்ளை நோயில் பெருமளவில் சாவார்கள், இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு உயிர் சேதம் இருக்கும் என்று அறிவித்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்பத்துலேருந்தே இந்த ரிப்போர்ட்டை எடுத்து சபைகளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சபைக்கு போகும்போதும் இப்படி சொல்கிறாங்க, பைபிளில் கொள்ளை நோய் வரும்னு இருக்குது, கடைசி காலத்தில் அடையாளமாக ஆண்டவர் சொன்ன மாதிரி நடக்கும் போது ஆயத்தமாகுங்க ஆயத்தமாகுங்க. ஆயத்தம்னா என்ன ஆகிறது? நிறைய பேருக்கு இது ஒரு கேள்வி, என்ன ஆயத்தமாகிறது? கர்த்தர் எதுக்கு முன்னாடியே சொல்றார் எதையும்? மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சொல்லுது, நான் உங்களுக்கு முன்பே அறிவித்திருக்கிறேன். எப்பவுமே இயேசு சொல்வார், நான் இதை உங்களுக்கு முன்பே சொல்லவில்லையா? மறுரூமலைக்கு கூட்டிட்டு போய் மறுரூபமாகி காட்டுறாரு, முன்னாடியே காட்டுறாரு. எதற்காக சீஷர்களை கூட்டிட்டு போய் முன்னாடியே காட்டுறாரு? நாளைக்கு இவர் மறுரூபமாகி நிற்பார். அப்போ ஆகும்போது இவர் பழைய ரூபத்தில் இருக்க மாட்டார். அப்போ இவர் மறுரூபமாகி போகும்போது கதவை சாத்திக்கிட்டு நிற்கும் போது கதவை தட்டினா இவங்க திறக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நிற்கிறவர் வேற யாரோ. எம்மா ஒரு சீஷரோட பேசிக்கிட்டு போகும்போது இவர் வேற யாரோ நினச்சிட்டு பேசிக்கிட்டே போகிறான். அதுக்கு தான் முன்னாடியே மறுரூபமாகி காட்டுறாரு, நான் அடுத்து உயிர்த்தெழுந்து இப்படித்தான் வருவேன் பார்த்துக்கோங்கன்னு. இவன் அங்கே தூங்கிட்டான் மறுரூபமலையில். கண் அவர்கள் நித்திரை மயக்கமாக இருந்தார்கள். திருப்பி வந்து நிற்கும் போது பேதுருவுக்கே சந்தேகம், யார் இது? அப்போ யோவான் சொல்றாரு, அது கர்த்தர். ஏன்னா அவர் மேலே பார்த்துருக்கிறார், அது கர்த்தர். அப்போ முன்னாடியே காட்டுறது எதுக்கு? பின்னாடி ஒரு பிரச்சனை வரும்போது ஆயத்தப்படுவதற்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கர்த்தர் தேவன் நமக்கு முன்பதாகவே சொல்லித்தான் செய்கிறார், சொல்லாம செய்யல. அப்போ கொள்ளை நோய் வரும்போது நம்ம என்ன ஆயத்தப்பட்டிருக்கணும் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோவிட் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மெடிசன் கிடையாது. எல்லாரும் மருந்துக்கு அலைஞ்ச காலம். ஒவ்வொருத்தரும் எங்கே மருந்து இருக்குனாலும் ஓடின காலம். எதை மருந்துனாலும் குடித்த காலம். நீங்கள் வந்து இன்ஹேல் பண்ண சொன்னாலும் சரி, சுடுதண்ணியில் அதை போட்டு குடினாலும் குடித்தாங்க ஜனங்க. வாட்ஸ்அப்பில் என்னென்ன சொன்னோமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க. காரணம் மருந்து இல்லை. ஆந்திரா பகுதியில் ஒரு மனுஷன் திடீர்னு கண்ணில் மருந்து ஊற்றுனார் கொரோனாவுக்கு. அப்புறம் இந்தியா முழுக்க வேன் பிடிச்சிட்டு ஓடினான். ஓவர் நைட்டில் அந்த வில்லேஜ் வந்து லைம் லைட்டுக்கு வந்துருச்சு. ஜனங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிராமமே வந்து செழிப்பாக மாறிடுச்சு. அவ்வளோ கடைகள் ஓவர் நைட்டில். ஏன்? அந்த மருந்து கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே. ஒருவேளை சபை இதை கேட்டு இதை எச்சரிப்படைந்த நினிவே ஜனங்களைப் போல ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி இருந்தால் ஒவ்வொரு சபையும் ஒரு ஹீலிங் சென்டராக மாறி இருக்கும். மருந்து இல்லாமல் உலகம் அலைஞ்சிச்சு. மருந்தை வச்சுக்கிட்டு இருந்த ஒரே இடம் திருச்சபை மட்டுமே. சபைக்கிட்ட மட்டும்தான் மருந்து இருந்துச்சு. எந்த மருந்து இருந்துச்சு? அவருடைய காயங்களால் குணமானோம் என்கிற மருந்து நம்ம கையில மட்டும்தான் இருந்துச்சு. இயேசுவினுடைய காயம் குணமாக்கும். குணமாக்குறது தான் இயேசுவினுடைய வேலை. அவருடைய அவரே அவரே சொல்றார், நீங்கள் வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். ஆனா ஷாப்பிங் மாலை பூட்டின மாதிரி எல்லாரும் பூட்டிக்கிட்ட மாதிரி சர்ச்சையும் பூட்டிக்காச்சு.
ரெண்டாயிரம் வருஷமா அற்புத சுகமளிக்கிற ஆராதனைன்னு நடத்தி குருடர்கள் பார்வையடைகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள் சொல்லிட்டு கொரோனாவுக்கு மட்டும் கதவு மூடியாச்சு. ஏன்னா இயேசுவின் காயம் கொரோனாவை தவிர மிச்சம் எல்லாவற்றையும் சுகமாக்கும்னு இருக்கு பைபிள்ல. ஏன்னா ரெடி இல்லை, அவ்வளோதான், ஆயத்தப்படலை. சீஷர்கள் ஆயத்தப்படாமல் ஒரு காலகட்டத்தில் இருந்தார்கள். அதே மாதிரி சபை ஆயத்தப்படாமல் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட சான்ஸ் நமக்கு ஒன்று கிடைச்சிச்சு. சபை மட்டும் சுகமாக்குற இடமா இருந்திருந்தா நம்ம சுவிசேஷமே சொல்ல வேண்டாம், வேனை பிடிச்சிக்கிட்டு அவன் அவன் ஒரு சர்ச்சுக்கு பின்னாடி ஓடி வந்திருப்பான். அங்கங்க சபை நிரம்பி வழிஞ்சிருக்கும். இயேசு சுகம் கொடுக்கிறார், சுகம் கொடுக்கிறார்னு நம்ம சான்ஸை விட்டுட்டோம். முன்னாடியே ஆண்டவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சொன்னார். இப்போ ரெண்டாவது நிலைமை, இப்போவும் ஆண்டவர் சொல்றாரு பஞ்சம் வரப்போகுது. இதுவும் எதுக்கு சொல்றாரு? சபை ஆயத்தப்படுவதுக்கு தான் கர்த்தர் சொல்றார், பயமுறுத்துறதுக்கு இல்லை. ஒரு சிலர் சொல்றாங்க, அவர் ஏன் பயமுறுத்துறாரு? பயமுற பயப்படுறவங்க பயப்படுங்க, தப்பா கிடையாது. பயப்படுறவங்க பயப்படுங்க. எக்ஸாம் வருமோ வரும்னு சொல்றோம், ஃபெயில் ஆனால் கதை முடிஞ்சுன்னு சொல்கிறோம். இதை யார் பயப்படணும்? படிக்காதவன் பயப்படணும். படித்தவன் எக்ஸாமை எதிர்பார்த்து காத்திருப்பான். கொரோனால எக்ஸாமை தூக்கிட்டாங்க, எக்ஸாமே ஆல் பாஸ். நிறைய பசங்களுக்கு சந்தோஷம். அவன் ஜாப் பண்ணான், கர்த்தாவே கொரோனாவை எக்ஸ்டெண்ட் பண்ணும், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அப்படியே போச்சுன்னா காலேஜே முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். ஆனால் ஒரு தம்பி, ஒரு சின்ன பையன்தான், ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற பையன், என்கிட்ட பேசும்போது சொன்னான், என்ன அங்கிள் இப்படி எக்ஸாமெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா தம்பி அப்படி சொல்கிற, சந்தோஷம் தானடா, எக்ஸாம் இல்லாமல் பாஸ் ஆகி போயிடலாமே. அவன் சொன்னான், இல்லை அங்கிள், படிக்கிறவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் வித்தியாசமே இல்லையா அங்கிள், இப்போ எங்கள் கிளாஸில் படிக்காத பையன்லாம் பாஸ் ஆயிடுவானே அங்கிள். அப்போ அந்த படித்து பாஸ் பண்ணுறவனுக்கு தான் அந்த வேல்யூ தெரியும். யார் எக்ஸாமை பார்த்து பயப்படுவா? படிக்காதவன் தான் பயப்படுவான். இதெல்லாம் சொல்லும்போது இப்போ நம்ம யுத்தம் வரும், கொள்ளை நோய் வரும், பஞ்சம் வரும்னு சொல்லும் போது எம்டி ஜெகனுக்கு இதான் வேலையே. அந்த ஆளுக்கு பயமுறுத்துறது தான் வேலை. இப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். அடுத்து என்ன சொல்றாரு? அந்த வசனத்தில் என்ன சொல்றாரு? கிடையாது, வசனத்தை வாசிங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க.
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
யோ, நான் சொல்றத சொல்றேன், நீ பயப்படாதயா. அவர் தான் இது இது இந்த ஃபார்முலாவே இயேசுது. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், நீ பயப்படாத. ஏன்? அதெல்லாம் நடக்கும், இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உனக்கு ஒரு மீட்பு இருக்கு, நீ பயப்படாத.
ஆமென்.
யார் பயப்படுவா? போகாதவன் தான் பயப்படுவான். யார் கலங்குவான்? போகாதவன் தான் கலங்குவான். ட்ரெயின் வருதுன்னு யார் பயப்படுவா? ட்ராக்ல நிற்கிறவன் தான் பயப்படுவான். பிளாட்ஃபார்மில் நிற்கிறவன் சந்தோஷப்படுவான். ஏன்னா ஊருக்கு போகிறவன் அவன், இவன் சாவுறவன்.
ட்ராக்ல நிற்கிறவனுக்கு பயமாக தான் இருக்கும், பிளாட்ஃபார்மில் நிற்கிறவனுக்கு பயமாக இருக்காது. அவன் சந்தோஷப்படுவான், ட்ரெயின் வருது நம்மளாம் போக போகிறோன்னு சொல்லி. இன்றைக்கி நாம் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு கூட்டம், பயப்பட வேண்டிய கூட்டம் இல்லை. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று ஆண்டவர் லூக்கா இருபத்தொன்னு இருபத்தெட்டுல சொல்றார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நிமிர்ந்து பார்த்து தலையை உயர்த்தணும். இதெல்லாம் சம்பவிக்குது, இதுக்கு நடுவில் எங்கள் ஆண்டவர் வந்து எங்களை கூட்டிட்டு மேலே போக போகிறார். அல்லேலூயா. அப்போ அடுத்து பஞ்சம் வரப்போகுது. அப்படித்தான் இருக்கு வசனத்தில் இருக்கு. மூணாவது குதிரை வரணும். இந்த பஞ்சத்துக்கு சபை ஆயத்தமாகணும். எப்படி ஆயத்தப்பட போகுது? இப்போ பாருங்க, நாம் இவ்வளோ சொல்கிறோம்ல, பில்கேட்ஸ் கொள்ளை நோய்க்கு ஆயத்தமாயிட்டார். ஃபஸ்ட்டே எப்படி ஆயத்தமானார்? அவர்கிட்ட இருந்த மொத்த சொத்தையும் கொண்டு போய் பெருமளவை மிக முக்கியமான மருந்து க கண்டுபிடிக்கிற கம்பெனிக்கிட்ட ஒப்படைச்சிட்டார். கேவி ஃபவுண்டேஷன்ஸில் போய் ஒப்படைச்சு தடுப்பூசி கண்டுபிடிக்கிற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டார். இன்னைக்கு பாருங்கள், எழுநூறு கோடி மக்களுக்கும் டபுள் டோஸு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் டபுள் டோஸ் பூஸ்டர் எல்லாம் போடுறாங்க. இந்த மிக முக்கியமான அஞ்சு கம்பெனியில் மூணு கம்பெனியும் நாலு கம்பெனியும் அவர் இன்வெஸ்ட் பண்ணுது. பில்கேட்ஸ் இது முன்னாடியே பண்ணிட்டார் அவர். இப்போ அவர் ரெடி ஆயிட்டார் இதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு. கொள்ளை நோய் வந்த உடனே அவர் பயங்கரமாக மைக்ரோசாஃப்டை விட இதை அதிகமாக சம்பாதிக்க தொடங்கிட்டார். இப்போ இதே பில்கேட்ஸ் இன்னொரு வேலை ஒன்று பண்ணியிருக்கிறார். கவனிச்சு பாருங்க. இதே பில்கேட்ஸ் இப்போ பண்ணியிருக்கிறார் பாருங்க, என்ன பண்ணியிருக்கிறார் பாருங்க. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய மேப். இந்த அமெரிக்கா மேப்பில் பச்சை கலரில் சதுரம் இருக்கு பாருங்க, நடு நடுவில் பச்சை கலரில் இருக்கு பாருங்க. அதெல்லாம் பில்கேட்ஸ் வாங்கி போட்டிருக்கிற இடம். அந்த பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் அவர் வாங்கி போட்டிருக்கிற இடம். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கிறார். இப்போ கடந்த ரெண்டு வருஷத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஏக்கர். முன்னாடி மருந்து கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண பில்கேட்ஸு இப்போ மிக முக்கியமாக விவசாயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் மட்டும் இல்லை, உலக பணக்காரர்கள் நாலு பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு லட்சம் ஏக்கர் வாங்கியிருக்கிறாங்க. கீழே அவங்களுடைய லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்கு. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் ஏக்கர் ஒன்றரை லட்சம் ஏக்கர் வாங்குறாங்க. பில்கேட்ஸு எல்லாரோட ஜாஸ்தி. நீங்கள் சும்மா கூகுளில் போய் டெக்ஸ்ட் பண்ணி பாருங்கள், நம்பர் ஒன் விவசாயி யாருன்னு பாருங்கள் உலகத்தில். இன்றைக்கி விவசாயம் அக்ரிகல்ச்சரில் நம்பர் ஒன் யாருன்னு பாருங்கள், பில்கேட்ஸ்னு வரும். நம்மெல்லாம் விவசாயம் பார்த்துட்டு இருக்கும்போது பில்கேட்ஸ் கம்ப்யூட்டர் படிக்க சொன்னார். நம்ம விவசாயத்தை விட்டு கம்ப்யூட்டருக்கு வந்த பிறகு அவர் விவசாயி ஆகிட்டார். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு உருளைக்கிழங்கு அது இதெல்லாம் அவர் தான் ட்ரா பண்ணிட்டு இருக்கிறார். அதெல்லாம் சாம்பிள். ஏன் திடீர்னு விவசாயத்துக்கு போனார்? அது மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பங்கர்ஸ் கட்டுறாங்க. பங்கர்ஸ் மீன்ஸ் பெரிய பெரிய கொடவுன்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கொடவுன்லாம் கிடையாது. ஏக்கர் கணக்கில் கொடவுன் கட்டுறாங்க. எதுக்காக? ஆறு மாதம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு சேமித்து வைக்கக்கூடியதான பொருட்கள். ஏன் திடீர்னு பில்கேட்ஸ் இந்த வேலை பார்க்குறாரு?
அவருக்கு நல்லா தெரியுது, அடுத்து மிக மோசமான பஞ்சம் ஒன்று வரப்போகிறது, உலகளாவிய பஞ்சம். கொள்ளை நோய் வர்றதுக்கு முன்னாடி அவர் மருந்து கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணார். இப்போ அதே பில்கேட்ஸ் விவசாயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்படின்னா இது ஒரு அடையாளம் நமக்கு, நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன உதவி டாக்குமெண்ட் மாதிரி, சப் டாக்குமெண்ட் மாதிரி இது தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி, அவர் தான் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைனா சீன அரசாங்கமே, இது அரசாங்கத்து கம்பெனி கோஃபில்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனிக்காரங்களே அரசாங்கமே நார்த் ஈஸ்ட் சைனாவில், வடகிழக்கு சைனாவில் ஒரு மாகாணம் முழுக்க கொடவுன் கட்டியிருக்குது. மாகாணம் முழுக்க கொடவுன் கட்டிட்டு சீனா ஒரு உத்தரவு போட்டிருக்கு, விவசாயம் யார் விவசாயம் பண்ணாலும் ஐம்பது பர்சன்ட் அரசாங்கம் எடுத்து சேமித்து வைக்கிது முழுக்க முழுக்க. ஸோ இவங்க எல்லாம் ஏதோ ஒரு மிகப்பெரிய பஞ்சத்தை எதிர்பார்க்கிறார்கள். பூமியானது மிகப்பெரிய பஞ்சத்தை சந்திக்க போகுது. அதற்கான ஆயத்தத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதை தான் சொல்ல வரேன். கொள்ளை நோய் வரத்துக்கு முன்னாடி அதற்கான ஆயத்தத்தை அவர்கள் செய்தார்கள் தப்பிக்கிறதுக்கு. பஞ்சம் வரும்போது அதெல்லாம் தப்பிக்கிறதுக்கான ஆயத்தத்தை அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு பஞ்சம் வருங்கிறது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நமக்கு வேதம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்குது. கொள்ளை நோய் வருதுங்கிறது அவங்களுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் தெரியும், நாலு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நம்முடைய பைபிள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்குது. ஆண்டவர் சொன்னதை தான் அவங்க பார்த்து நம்புறாங்க. நாம பார்க்காம விசுவாசிக்கிறோம். நாம விசுவாசத்தை விட்டுட்டோம். அதான் இப்போ பிரச்சனை. இப்போ அடுத்து பஞ்சம் வரப்போகுது. அதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு உலகம் போக தான் போகுது. இதுக்கு இப்போ நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இதில் என்ன ஆயத்தப்பட வேண்டியிருக்கு? கொள்ளை நோய்க்கு ஆயத்தப்பட்டிருந்தால் கொள்ளை பொருளாய் ஆத்துமாக்கள் கிடைச்சிருக்கோம். இப்போ நம்ம பஞ்சத்துக்கு ஆயத்தப்படணும். எப்படி ஆயத்தப்படணும்? தேசத்தில் பஞ்சம் அதிகமான போது கர்த்தர் எலியாவை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து சாரிபாத்துக்கு போ, அங்கே உனக்கு ஒரு விதவை வீட்டை நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன். கட்டளை கொடுத்துருக்கிறார், ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.